அனைவருக்கும் வணக்கம். வெற்றி எப்பொழுதுமே மகிழ்ச்சியை தரும். ஆனால் பல காரணங்களால் சில சமயம் தேர்வில் நாம் பின்னடைவை சந்திக்க வேண்டியிருக்கும். இதையும் நாம் துணிவுடன் எதிர்கொள்ள வேண்டும். வாழ்க்கையில் நாம் சில எதிர்பாராத பிரச்சனைகளை எதிர்கொள்வதற்கு எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். இமயத்தின் உச்சியை எட்டித் தொடுவதாயினும் சரி, அல்லது உன் வாழ்க்கை பணியின் உச்சத்தை அடைவதாயினும் சரி, மேலே ஏறி செல்ல ஒருவருக்கு மிக்க மன உறுதி தேவைப்படுகிறது. இப்பதிவில் நமக்கு மன உறுதியை தரும் சில தன்னம்பிக்கை வரிகளை காண்போம். உன்னை நீ இழக்கும் நேரத்தில் உன்னை கெட்டியாக எட்டி பிடிக்கும் கை நம்பிக்கை, அதுதான் உந்தன் தன்னம்பிக்கை. போராடும் வரை வீண் முயற்சி என்று சொன்னவர்கள் வென்ற பின் விடாமுயற்சி என்பார்கள். ஆயிரம் உறவுகள் நம் வாழ்க்கையில் இருந்தாலும் அவரவர் வாழ்க்கையை அவரவர்தான் எதிர்கொள்ள வேண்டும். அவரவர் மனம், அவரவர் பாதை, அவரவர் பயணம், அவரவர் வாழ்க்கை. இதை உணர்ந்தால் வாழ்க்கை உன்வசம். நேரம் சரியில்லை என்பது திறமையில்லாதவன் பேசும் வெற்று பேச்சு. நேரம் போதவில்லை என்பதே வெற்றியாளனின் உயிர் மூச்சு. இன்றைய வலி நாளைய வெற்றிக்கான அறிகுறி. அந்த வலி வெற்றியின் வரலாற்று தடங்கள். வாழ்க்கை என்பது சொர்க்கமாக மாறுவதும் நரகமாவதும் அவரவர் கையில் தான் இருக்கிறது. உழைப்பவனுக்கு வாழ்க்கை சொர்க்கமாகிறது. முடிவெடுத்தால் முடியாதது ஒன்றுமில்லை. துணிந்து விட்டால் வெற்றியொன்றும் வெகு தூரத்தில் இல்லை. எதை பற்றியும் எவரை பற்றியும் நாம் தேவைக்கு அதிகமாக தெரிந்து கொள்ளாமல் இருப்பதே நிம்மதிக்கான ஒரே வழி. ஒரு கவனக்குறைவான வார்த்தை சர்ச்சையில் முடியும். ஒரு கடுமையான வார்த்தை வாழ்க்கையை முறிக்கும். ஒரு கசப்பான வார்த்தை வெறுப்பை வளர்க்கும். உள்ளது எதுவோ அது இறைவன் கொடுத்தது என்று மகிழ்ச்சியாக இரு. இல்லாதது எதுவோ அது இனி இறைவன் கொடுக்கப் போவது என்று நம்பிக்கையோடு இரு. வாழ்க்கையை வாழ்வதற்கே தவிர இல்லாததையும் கிடைக்காததையும் நினைத்து ஏங்கி வீணடிப்பதற்கு அல்ல. குறையில்லாத மனிதன் இல்லை, அதை குறைக்கத் தெரியாதவன் மனிதனே இல்லை. கடவுளையும் நிம்மதியையும் வெளியில் தேடாதீர்கள், தோற்றுக்கொண்டே இருப்பீர்கள். அதை உனக்குள் காண பழகு. இந்த நாள் மட்டுமல்ல, இனி எந்த நாளும் இனிமையாகவே மலரும். எதுவும் உன் கையில் கிடைப்பதற்கு முன்பே கனவு காணாதீர்கள். ஏனென்றால் இங்கு கையில் இருப்பவையே நிரந்தரமில்லை. யாருக்காகவும் உன்னை நீ காயப்படுத்திக் கொள்ளாதே. உறவாக வருபவர்களை எல்லாம் உயிராக நினைப்பது தவறு.
உன் வாழ்க்கை பாதையில் வரும் எல்லோரும் வழிப்போக்கர்கள்தான். உன் வாழ்க்கை பயணத்தில் உன் துணை நீ மட்டுமே. உனக்கான நேரம் உன்னை நோக்கி வரும் என காலம் கடத்துவதை விட கிடைக்கும் நேரத்தை உனக்கானதாக மாற்றிக்கொள். சிறப்பாக நடக்கும் உன் வேலைகள். காலத்துக்கு தகுந்தபடி நடந்து கொள்கிறவன் இன்பப்படுகிறான். காலப்போக்கிற்கு மாறாக நடந்து கொள்கிறவன் துன்பப்படுகிறான். வினை பெரிது. தோல்வியடையும் போது அதிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டு மீண்டும் முயற்சி செய்வோம். அதனால் தோல்வியை தோற்கடித்து விடலாம். எதையும் எதிர்கொண்டு வாழ்வோம் என்ற இன்றைய துணிச்சல் நாளை வரும் துன்பங்களை கூட துரத்தி அடிக்கும், மறவாதீர்கள். முயற்சிகள் தோற்றுப் போகிறதா? தளர்ந்து விடாதீர்கள். கொஞ்சம் வருந்திவிட்டு மீண்டும் கடந்து வா நம்பிக்கையுடன். நம்மை மதிக்காதவர்களை எண்ணி நாம் மனம் வருந்துவது நம் வீழ்ச்சியின் முதல் படி. முதலில் நான் நம் மதிப்பை உணர்ந்தால்தான் தன்னம்பிக்கை நம்மை நெருங்கும். தொடங்கும் இடத்திலிருந்து பார்க்கும்போது பாதை முடிவது போலவே தெரியும். நம்பிக்கை கொண்டு நடை போட்டால் பயணம் தொடரும், இலக்கு தெரியும். பக்குவம் என்பது யாதெனில் புரிந்து கொள்வதோ புரிய வைப்பதோ இல்லை, வாயை மூடிக்கொண்டு தன்னுடைய வேலையை பார்ப்பதே. விழுவதும் தவறல்ல, எழாமல் வீழ்ந்து கிடப்பதுதான் தவறு. கஷ்ட காலங்களின் போது பிரச்சனைகளிலிருந்து விடுதலை வேண்டும் என்று வேண்டுவதை விட எது நடந்தாலும் அது நல்லதாய் நடக்கட்டும் என்று வேண்டுங்கள். எல்லாம் நல்லபடியாக முடியும். கடவுள் உனக்கு கஷ்டங்கள் தரும்போது கலங்கி விடாதே. உனக்கு கஷ்டங்களை கொடுப்பது உன்னை சோதிக்க அல்ல, உன்னால் எவ்வளவு சோதனைகளை தாங்க முடியும் என்று உணரவே. நட்புகளின் எண்ணிக்கை எப்போதும் மகிழ்ச்சியை தருவதில்லை. நல்ல எண்ணங்கள் கொண்ட நட்புகளே வாழ்வின் நிலையான மகிழ்ச்சியை அள்ளித்தர முடியும். சிறப்பான நண்பர்களை தேர்ந்தெடுங்கள். சிறப்பான நண்பர்களாக மற்றவர்களுக்கு திகழுங்கள். தன்னம்பிக்கை என்னும் ஆயுதம் நம்மிடம் இருந்தால் ஏமாற்றம் கூட ஏமாந்துவிடும். மெதுவாக சென்றாலும் தடையின்றி செல்பவர்களுக்கு வெற்றி நிச்சயம். தன்னம்பிக்கை இருக்கும் வரை தலைக்கணம் நம்மை நெருங்காது. தலைக்கணம் இருக்கும் வரை தன்னம்பிக்கை நம்மிடம் நிலைக்காது. என் புன்னகைக்கு பின்னால் உள்ள வலி என்னை புரிந்தவர்களுக்கு மட்டுமே புரியும். கடந்து செல்கின்றேன் காலம் மாறும் என்ற நம்பிக்கையில். யாரையும் முழுவதும் சார்ந்திருக்காதே. காலம் மாறும்போது கைவிடப்பட்டால் கலங்கி போவாய். யாரை நம்பியும் வாழாதே. உன்னை மட்டும் நம்பி வாழப்பழகு. எப்போதுமே தளர்ந்து விடாதீர்கள். வாழ்க்கையில் எப்போதுமே இன்னொரு வாய்ப்பு இருக்கும். வாழ்க்கையை வெறுப்பதற்கு ஆயிரம் காரணம் இருந்தாலும் வாழ்க்கையை வாழ ஒரே காரணம்தான் நாளையெல்லாம் சரியாகிவிடும் என்ற நம்பிக்கை. நன்றி.